நண்பர் என்று நம்பியவரை வழக்கில் சிக்க வைத்ததோடு அந்த வழக்கிலிருந்து விடுவிக்க 1 கோடி ரூபாயை லஞ்சமாகவும் பறித்து மோசடியில் ஈடுபட்ட அரியலூரைச் சேர்ந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா குலசேகரநல்லூரில் கொள்ளிடமாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதற்காக 465 கோடி ரூபாயை தமிழக அரசு நிதி ஒதுக்கீடு செய்தது. இதற்காக விளைநிலங்களை அரசு கையகப்படுத்தி தொடர்புடைய நில உரிமையாளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்யப்பட்டது. அதன்படி கும்பகோணம் ராமசாமி கோயில் தெருவில் வசிக்கும் ஆடிட்டர் ரவிச்சந்திரன் என்பவரின் 80 சென்ட் நிலமும் இதற்காக கையகப்படுத்தப்பட்டது. இந்த நிலத்தில் 30 தேக்கு மரங்களை ரவிச்சந்திரன் வளர்த்து வந்தார். நிலம் கையகப்படுத்தப்பட்டதால் தேக்கு மரங்களை என்ன செய்வது என்று ரவிச்சந்திரனுக்கு குழப்பம் ஏற்பட்டது. கன்னியாகுமரியில் ஏழைகளுக்கு தனது சொந்த பணத்தில் ரவிச்சந்திரன் வீடு கட்டி கொடுத்த போது தக்கலை காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டராக பணியாற்றிய அரியலூர் மாவட்டம் திருமாந்துறையைச் சேர்ந்த நெப்போலியன் என்பவர் பழக்கமாகி ரவிச்சந்திரனுக்கு நண்பரானது நினைவுக்கு வந்தது. அவரிடம் இது குறித்து ஆலோசனை கேட்டிருக்கிறார் ஆடிட்டர் ரவிச்சந்திரன். நிலத்தில் உள்ள தேக்கு மரங்களை வெட்டி விற்றுவிடுமாறு ரவிச்சந்திரனுக்கு ஆலோசனை கூறியுள்ளார் நெப்போலியன். ஆனால் அந்த ஆலோசனையின் பின்னால் பெரும் சதித்திட்டமே உள்ளது என்பது ரவிச்சந்திரனுக்கு தெரியவில்லை. நெப்போலியன் கூறிய ஆலோசனையின்படியே ரவிச்சந்திரனும் தனது நிலத்தில் வளர்த்த தேக்கு மரங்களை வெட்டி விற்பதற்கு முயன்றுள்ளார். இதனை கும்பகோணம் வருவாய்த்துறையினருக்கு போட்டுக் கொடுத்து விட்டார் இன்ஸ்பெக்டர் நெப்போலியன். தனது நிலத்தில் வளர்த்து வந்த தேக்கு மரங்களை உரிய அனுமதியின்றி ஆடிட்டர் ரவிச்சந்திரன் வெட்டி விற்பதாக நெப்போலியன் கொடுத்த தகவலை அடுத்து அங்கு விரைந்து சென்ற வருவாய்த்துறையினர் தேக்கு மரங்களை வெட்டி வாகனத்தில் ஏற்றிய ரவிச்சந்திரனை கையும் களவுமாக பிடித்து விட்டனர். அவர் வசமிருந்த 3 டன் எடையிலான 207 தேக்கு மரக்கட்டைகளும் பறிமுதல் செய்யப்பட்டது. கும்பகோணம் RDO அலுவலகத்தில் தேக்கு மரக்கட்டைகளை ஒப்படைத்ததோடு ரவிச்சந்திரன் மீது பந்தலூர் காவல் நிலையத்தில் புகாரும் செய்தனர். இதனால் நெப்போலியனை ரவிச்சந்திரன் தொடர்பு கொண்டு தன் மீது வழக்கு தொடுக்காமல் இருக்க என்ன செய்வது என்று கேட்டுள்ளார். அதற்கு அவர், நான் கலெக்டர் ஒருவரின் உறவினர், உங்கள் மீது வழக்கு தொடுத்து நடவடிக்கை எடுக்காமல் இருக்க சிபாரிசு செய்கிறேன் என்று உறுதியளித்துள்ளார். அதற்கு 1 கோடி ரூபாய் லஞ்சமாக தர வேண்டும் என்றும் அவர் கேட்டுள்ளார். அதன் பேரில் 1 கோடி ரூபாய் பணத்தை நெப்போலியனிடம் ரவிச்சந்திரன் கொடுத்துள்ளார். இருப்பினும் கூடுதல் பணம் கேட்டு ரவிச்சந்திரனை நெப்போலியன் மிரட்டத் தொடங்கிவிட்டார். இதுகுறித்து தஞ்சை மாவட்ட SP அலுவலகத்தில் புகார் கொடுத்தார் ரவிச்சந்திரன். அதன் மீது நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட குற்றப்பிரிவு போலீசாருக்கு SP உத்தரவு பிறப்பித்தார்.
அதன் பேரில் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிந்து தற்போது தர்மபுரியில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மீதான புலனாய்வு பிரிவில் இன்ஸ்பெக்டராக பணிபுரிந்து வரும் நெப்போலியனை கைது செய்தனர். இதனிடையே தர்மபுரி தென்றல் நகரில் உள்ள நெப்போலியன் வீட்டில் தஞ்சாவூர் மாவட்ட குற்றப்பிரிவு போலீஸ் குழுவினர் சோதனை நடத்தினர். வீட்டில் உள்ள அறைகளில் தீவிரமாக சோதனை நடத்தியதில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ரூ 1 கோடி பணம் மற்றும் பல்வேறு ஆவணங்களை பறிமுதல் செய்தனர். ரூ 1 கோடி லஞ்ச புகாரில் சிறையில் அடைக்கப்பட்ட இன்ஸ்பெக்டர் நெப்போலியன் சைலேந்திரபாபு டிஜிபியாக இருந்தபோது அவரால் சிறந்த இன்ஸ்பெக்டர் என்று பாராட்டப்பட்டவர் ஆவார். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை காவல் நிலையத்தை அங்கு இன்ஸ்பெக்டராக பணியாற்றிய நெப்போலியன் பராமரித்ததை காவல் நிலைய சோதனையின் போது கண்டு சைலேந்திரபாபு அசந்து அவரை பாராட்டியுள்ளார். டிஜிபியிடம் சிறந்த இன்ஸ்பெக்டர் என்று பாராட்டு பெற்ற நெப்போலியன் தன்னுடைய குறுக்கு புத்தியால் தற்போது சிறை கம்பிகளுக்கு பின்னால் மாட்டிக்கொண்டிருப்பது கெடுவான் கேடு நினைப்பான் என்ற முதுமொழியை உண்மையாக்கியுள்ளது.